உனக்கு அடுத்து கூப்பிடுறேன். என்ன? மாலை போட்டு சபரிமலைக்கு வந்த பக்தர்கள் எல்லாரும் வந்து உட்காருங்க. நீ சொல்லி போயிட்டு இருந்தியாமா? வாங்க. பக்கத்துல வாங்க.
சேர்ந்து உட்காருங்க, சேர்ந்து உட்காருங்க. ஒன்றா உட்காருங்க. அண்ணா தள்ளி போங்க.
யார் வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கு? காளியம்மனா? யாரு? காளியம்மன் இருக்காளா? ஆ, வாங்க
அண்ணா தள்ளி போங்க. சேர்ந்து உட்காருங்க.
உட்காந்துக்கலாம். குருசாமி யார் இதுல? நீங்க மூணு பேருமே மூணு பேரும் ஒவ்வொரு வாரம் வாங்கிக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கண்ணை மூடு, இந்த பேக்கங்க கொடு. ம் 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 ரெண்டு ஒன்று ஒரு கால் விட்டு வரலாம். மலர்ந்தும் மலராத வாடி மலர் கோலங்கள். அந்த பையன் கீழே வச்சிருமா? 108 செந்தாமரை மலர்களை கொண்டு போய் இவள் கரங்களால் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. செய்யக்கூடிய காலம் வைகாசி விசாகம் ஆகிய நாளில் இருக்க வேண்டும். அந்த அர்ச்சனையை செய்து வந்த பிறகு குழந்தை ஜனனம் ஏற்படும். பொம்பளை பிள்ளையாக தோன்றும், பெண்மகளாக தோன்றும். விஞ்ஞான ரீதியாக பல்வேறு சோதனைகளை எடுத்து தெளிந்த பதில்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு வேதனை உன் பக்கம் இருந்தாலும் வெற்றியடைய போவது தெய்வ சக்தி தான் என்பதை நிரூபித்து அந்த பாக்கியத்தை தான். சுவாமியே ஆமா, பெண்மகளே வா, இந்த கனியை ஊர்ல போய் நீ சாப்பிடணும். என்ன எல்லா இடமும் நிறைவேறி அடுத்து என்னை மகிழ்ச்சியுடன் பார்ப்பார். அதுக்கு இடையில பக்தனாக இருந்தாலும் நீ கோபத்தை குறைப்பதும் நட்பை குறைப்பதும் மிக நன்று. சட்டப்படி சில வழக்குகளை சந்திக்க வேண்டிய விதிகள் விளையாடி கொண்டிருக்கிறது. உன்னை நீ அடக்கிக் கொள்வாயாக. என் காப்பால் நீ நல்லா இருப்பாய். வெற்றி.
குருநாதா என்று சொன்னால் குறைகள் ஒன்றும் மாறாதே. வரலாம். என்னப்பா வேணும்? என்ன வேணும் உங்களுக்கும்? அப்போ புத்திர பாக்கியம் தான் வேணும். என்ன? ஆ ஆ. ஆஞ்சநேயர் வாராரு உங்க பக்கத்துல. என்ன காரணம்? ஸ்ரீராமரை வணங்குவீங்களோ? ஆ, அதான் ராமநாமத்தோட பறக்கிறானே. என்னய்யா இவங்களுக்கு பாக்கியம்? மௌனத்துக்கு என்ன காரணம்? அப்படியா? 3 மாதங்கள் போய் என்னை வந்து பார்க்க வாங்கப்பா. அப்பொழுது அந்த வரத்தை வெற்றியாக நிறைவேற்றி தருவேன். சரி, நடந்துடும், சந்தோஷமா நடக்கும். ஒருவருக்கு இப்பொழுது இந்த வருஷமே கல்யாணம் நடந்துடும். பகவான் திருவருள் ஆனந்தம். வரடா, இவங்க கூட வந்தியா? அப்படின்னா ஓகே. சாமி வா பக்கத்துல, வேகமா வாங்க. இன்னும் ஒருத்தருக்கு தான் உத்தரவு இருக்கு. என்ன நிலம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்குப்பா இருக்கு? நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு இருக்கு? உனக்கு இருக்கோ? நீ இறங்க தானா? முன்னால வந்துருக்கா. என்னடா இடத்து பிரச்சனை? காலில் விட்டு வா. இந்தா ஆடி 30க்கு உட்பட அந்த இடம் சம்பந்தமான விஷயம் உனக்கு முடிஞ்சிடும். உன்னுடைய கடன்களும் தீர்ந்துடும். சட்டப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். நல்லா கருப்பசாமிக்கு. ஆ சரி, வேற என்னப்பா வேணும்? ஒரு வாரம் வாங்கிக்கலாம். யார் வாங்க போறா? ஒருத்தருக்கு தான் இருக்கு. உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்ப்பா? வாகனங்களை ஓட்டுறது தவறு. நிறைய மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு மனசுன்னா விபூதி வாங்கிட்டு ஊருக்கு கிளம்பிக்கலாம். உங்க அண்ணனுக்கு சரி, உனக்கு உத்தரவு. உங்களுக்கு மைக்கு நமக்கு தேவைப்படுது. அற்புதமான ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் போய் ஒரு சிவலிங்கம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. புரியுதா? அந்த சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு 48 நாள் பூஜை இருங்க. நீ நினைக்கிற சக்தியும் கிடைக்கிற நிம்மதியும் நிலையானதாக இருக்கும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். வாங்க, வரிசையாக ஊதி வாங்கிக்காங்க. கருப்பசாமிக்கு ஐயப்பா சுவாமியே நல்லா. கருப்பசாமிக்கு முத்துசாமிபுரம் காலன்னு சொல்லலாம். நீங்க மூணு பேரும் ஒரே குடும்பமா தனித்தனியாவா? இல்லையா அங்க நீங்க தாமதமா இருக்கிறீங்க? இவர் யாரு?
ஏக்கா, அந்த பக்கம் ஏக்கா.
இன்னொருத்தர கால் வந்துட்டாங்க.
ஏக்கா, ஏக்கா, அங்கே பாருங்க, தமிழ் பாருங்க.
6.25 ஆண்டுகளுக்கு முன்னால, 6.25 ஆண்டுகளுக்கு முன்னால இடம் சம்பந்தமாகவும் பொருள்கள் சம்பந்தமாகவும் உறவினர்களுக்கும் நமக்கும் பல்வேறு வாக்குவாதம் பிரச்சனைகள் தோன்றியது உண்டு.
பிரைட்னஸ் கூட கூடனா ஆ.
என்னடா அதுல காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும்
கம்மியாகுது. கம்மியாகுது.
உண்டு. அதற்கு பின்பு உங்க வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் கை கால் நரம்பியல்கள் பாதிப்பான சூழ்நிலைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. வம்ச விருத்தியில இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில சில இடையூறுகள் ஏற்பட்டு ஆயுள் சம்பந்தமான உடல் சம்பந்தமான கண்டம் ஏற்பட்டு விடுமோங்கிற பயமும் உங்க உள்ளத்துல இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டாங்க. போலீஸ் வேலைக்கு போறியா? எத்தனை படிச்சிருக்க? அப்படின்னா போக முடியாதுல்ல. 10th certificate வச்சு போவா.
அதனால இந்த தீய சக்திகளை நீக்கி உங்களை தெளிவா வாழ வைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு. இந்த 3 முறை நீங்க என்னைய பார்க்கணும். அவைகளை நீக்கி தந்துருந்தேன். 2025 இவனுக்கு நிலையான வேலை கிடைச்சிரும். வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். வீட்டில் பொம்பளையுடைய உடல்நிலையை பற்றி அடுத்த உத்தரவுல பேசுவோம். ஆமாம் ஆமாம், சரியாக்கிடுறேன்.
என்ன எப்படி இங்கே வாங்கண்ணே டக்குன்னு.
பக்கத்தில் வந்து வாங்குமா? அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை தம்பி அத்துறாதடா, செய்யற வேலை கூடுதல், கோயிலில் ரூபா கிடையாது. ஆடாத எண்ணங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ன?